மிகும் கிளைகள் கொண்ட அன்னமால் இன்ஸ்டிட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது கோயில் காலையில் ஒரு ஒம்பது ஒம்பது நாள் கூட வந்தோம் சார் நாங்கள் மறுதான் வந்தால் ட்ரைனிங் அந்த வழிக்கு தான் வந்தோம் அந்த அந்த தம்பி அந்த அஜித்துங்கிற தம்பி எனக்கு பேர் தெரியாத முன்னாடி நின்றுட்டு இருந்தா அப்படி இப்போ நான் சொன்னேன் இவங்க ரொம்ப நடக்க முடியாது அவங்க கூட்டம் தள்ளு முடியல விழுந்துருவாங்க ஒரு வீல் சேர் இருந்தால் கொடுங்கப்பா யார்த்த கேட்கணும்னு கேட்குறேன் அந்த பையன் கேட்ட அது முன்னாடி இருந்து அவர் என்ன சொல்றாருன்னா நான் எடுத்துட்டு வரேன் மேடம் வண்டி அந்த பக்கம் பின்னாடி நிறுத்தணும் அப்படின்றது நான் இவங்களை பாதுகாப்பு பண்ணிட்டு அப்புறம் போய் நிறுத்திட்டு வரேன் இப்போ விட்டுட்டு போக முடியாது அங்கேருந்து இவங்க நடக்கவே முடியாது அந்த பையன் உள்ள ஓடி போய் வீல் சேர் எடுத்துட்டு வராது எடுத்துட்டு வந்து அம்மாவும் அதில் உட்கார வச்சுன்னா அந்த ரேம்பில என்னால ஏற்ற முடியும் முன்னாடி நுழைவாயின்னு அதிக இதாக இதா இருக்கு என்ன என்னால தள்ள முடியல தான் தள்ளியது இப்போ அந்த தம்பி அம்மா தள்ளி அந்த இன்னும் நுழைஞ்சுருன்னு ஒரு குட்டி விநாயகர் கோயில் இருக்குது அங்கே கோயிலுக்குள்ளே அங்கே நிப்பாட்டி வச்சுனாரு நான் சொல்றேன் சொல்கிறேன் இருங்கம்மா தேங்காய் பழம்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன் வண்டியை நிறுத்திட்டு வந்துடுறேன் இங்கே வாசல் முன்னாடியே நிறுத்தி வரேன் அந்த பையன் வந்துட்டு இல்லை மேடம் சாவி கொடுங்க நான் போய் நிறுத்திட்டு வந்துடுறேன் சொல்கிறேன் அப்படி எனக்கு வண்டியில் என்ன இருக்குது என்ன எடுத்தோன்னு சரி தேங்காய் பழம் வாங்குறோம் அதுக்கு காசு வேணும் தட்டுல உண்டியில் போட காசு வேணும் அப்போ ஹேண்ட் ஹேண்ட்பேக் எடுத்துக்கிறேன் இவங்களோட ஹேண்ட்பேக் சீட்டில் இருக்குது எப்படின்னா ஒரு கட்டப்பையில் கீழே பேக் வச்சுருக்காங்க மேலே இவங்களோட துணிமணியாக இருந்தேன் அன்றைக்கி ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டல் போகிறதா தான் கிளம்பி போகிறோம் இவங்களுக்கு தலையில் வந்து ஸ்கேன் எடுக்கணும் அடிக்கடி தலை சுற்று சொல்லிகிட்டே இருக்காங்க ஸ்கேன் எடுக்கணும் டாக்டர் சொல்லி ஸ்கல் ஸ்கேன் இவங்களா அது ரொம்ப மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்னாலே பயந்துக்குவாங்க ஸ்கேன் எடுத்தால் ஏதோ ஆயிரும் எனக்கு நான் வந்து மடப்புறம் காலியாகட்ட வந்து கேட்டுட்டு உத்தரவு கொடுத்தாதான் இருக்கிறேன்னு எங்க இங்க போற வழியில சொல்றாங்க ஸ்கேன் எடுக்கிறதுனால நான் வண்டி ஓட்டிகிட்டே சொல்றேன் நீங்க நகையெல்லாம் அங்க ஸ்கேன் சென்டர்ல போய் கழட்டாதீங்கண்ணா ஒரு செயினு ரெண்டு விலையுன்னு ரெண்டு மோதரும் சார் அங்க போய் கழட்டாதீங்க கார்ல இங்கேயே கழட்டி வச்சுட்டு பத்திரப்படுத்திட்டு நான் உங்களை பார்ப்போன்னா அதை பத்திரப்படுத்திட்டு போயிடணும்னு கழட்டி வைக்கிறாங்க சார் வச்சு அந்த பேக் கீழே வச்சு மேலே துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம் வச்சுட்டு அங்கே திருமங்கலம் கிட்டே நெருங்க நெருங்க என்ன சொல்லிட்டாங்க இல்லை நான் கோயில் போயிட்டு வந்து தான் ஸ்கேன் எடுப்பேன் அப்படின்னு சொன்னால் ஸ்கேன் சென்டருக்கு போகிறோம் சரி இவங்க தோக்கிலேயே நம்ம போகணும்னு சொல்லி நான் வேறு லீவு போட்டிருக்கேன் சார் இது மாதிரி சரின்னு இப்போ நேராக கோயிலுக்கு அன்னைக்கு ட்ரெஸ்ஸுமே நான் ஹாஸ்பிஷன் போகிறோன்னு ஒரு சாதாரண ஒரு வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் மாதிரி ஒன்று தான் போட்டு வந்துருந்தோம் கோயிலுக்கு வந்துவிட்டோம் அந்த தம்பி அந்த வீல் சேர் எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்சுருக்கா அப்படி அப்புறம் நான் வந்து கார் நானே நிறுத்துறேன்ப்பா அப்படின்னு அதாவது நம்பி கொடுக்க சந்தேகமாக இருந்தது யாரோ தானே வண்டியில் என்னென்ன வச்சுருக்கோம்னு நம்மளால சரியாக ஞாபகப்படுத்த முடியாதுன்னு இல்லை மேடம் நானே இது கூட்டி வந்துடுறேன் அப்படின்னா ஒரு யூனிஃபார்ம் போட்டிருந்தனால டெம்பிள் ஸ்டாஃப் நம்பி கொடுக்கலாம் ஏன்னா யாருன்னு கேட்டுக்கலாம் இல்லைன்னு சொல்லி நம்மளும் இவங்களையும் தனியாக மணி நேரம் உட்கார சரிஞ்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு நான் என்ன பண்ணேன் அவர்கிட்ட நம்பி சாதி அவர் போய் நிறுத்திட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும் நான் சொன்னேன் நான் தேங்காய் பழம் வாங்க போறேன் அம்மா உள்ளே உட்காந்துருக்காங்க சாவியை கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி தேங்காய் பழம் இருந்துச்சுனாலும் நாங்கள் யார்கிட்ட என்ன வேலைன்னு கேட்டுட்டு நான் வாங்கி வர்றதுக்கே ஒரு அரை மணி நேரம் அறுபது ஆகிருக்கோம் அம்மாட்ட வந்து சாதி கொடுத்துட்டாங்களான்னு இப்போதான்ப்பா தான் கொடுத்தாங்க ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கேட்டாங்க சரி பரவாயில்லம்மா கொடுங்க சாமிக்கு சாதியை வச்சு எடுத்துக்கணும் அதையும் நான் அந்த கட்டில் தேங்காய் தட்டில் சாதியை வாங்கி வச்சுட்டு ஒரு டெம்பிள் ஸ்டாஃப் இன்னொருத்தர் வந்தார் அவர் பெர்மனெண்ட்டுன்னு வந்தார் கொஞ்சம் ரொம்ப சுத்தமாக அவருக்கு வண்டி தள்ள அவர் வந்தார் இல்லைங்க நானே தள்ளிக்கு நானே இல்லைம்மா நான் வந்தால் கொஞ்சம் நீங்கள் சீக்கிரமாக உள்ளே போயிட்டு வந்துடலான்னு அவர் வந்து அம்மாவை சா உள்ளே போக வழி இல்லை அந்த கம்பிகளுக்கு நடுவில் உறவு அதனால் அவங்களை தனியாக உட்கார வச்சுட்டு என்னையை மட்டும் கூட்டிட்டு போய் அந்த அர்ச்சனை திட்டத்தை கொடுத்து சாமிக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ரிட்டன் அம்மாட்ட வந்துட்டேன் உங்கள் சாமிக்கு நேரம் அந்த கம்பிகளுக்கு வெளியே உட்காந்துருக்காங்க வந்துட்டேன் சார் வந்தால் அவர் ஒரு சுற்று பிரகாரம் சுற்றி வந்து சாமிக்கு நேரையே திரும்ப உட்கார வச்சுட்டு கோலாமா மாமான்றாரு இல்லைங்க அவங்க மனசெலவில் கவலையாக இருக்காங்க ஒரு ஒரு மணி நேரம் கோயிலில் இருந்துட்டு போட்டு டைம் இருக்கு ரொம்ப நாள் வந்துட்டேன் அதனால டைம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம் உட்காடுறோம் அங்கே ஒரு பதினோரு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அங்கேயே இருக்கும் சார் இருந்துட்டு அவர் வந்து சொன்னார் பன்னெண்டு மணி உச்சி பூஜை பார்த்துட்டு போகலான்னு தான் மனசு ஆனால் அவர் வந்து கூட்டம் வந்துடுச்சு நேருங்க நேருங்க வண்டியை தள்ள முடியாது வாங்கன்னு அவர் ரெண்டு மூணு தாட்டம் வந்து கேட்டோமே வேறு வழி இல்லாமல் கிளம்புறோம் யார் அவர் வந்து டெம்பிள் ஸ்டார் கிளம்புறோம் இந்த யூனிஃபார்ம் போட்ட பையன் கிடையாது அப்போ கார் எங்கே இருக்குதுன்னு கேட்குறாரு கார் வந்து இந்த இதில் நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க எந்த இடம்னு எனக்கு தெரியாது இதுக்கு நடுவில் என்னென்னா அந்த சாதியை சாவியத்தை வச்சு எடு எடுக்கிறக்காக கட்டோட துணையோடு கொடுக்குறேன் கொடுத்தா அவர் என்ன பண்ணுறாரு வெறும் அந்த எலுமிச்சை பழம் இது தேங்காய் பழமெல்லாம் கொடுக்குறாரு சாவியை கொடுக்குறோம் சாவியை கூட விட்டு தனியாக எடுப்பாங்கன்றது எனக்கு தெரியும் ஆனால் இந்த பதினோரு மணி இந்த டைமில் கிளம்புறோம் பாருங்கள் அப்போ தான் பார்க்குறேன் சாவியை காணம் இதில் இருந்து சாவியை காணம் அந்த சாமிகிட்ட தான் கொடுத்தேன் நீங்கள் போய் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வாங்கன்னு அவர் போய் கேட்டார் அவங்க உடனே ஆமாம் இங்கே தான் இருக்குதுன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க அந்த டூ சார் இவங்கள எடுத்து கொடுத்துட்டா இருக்காங்க இவருக்கு கொண்டாந்து எனக்கு தரா இருக்கும்மா அங்கே தான் இருந்ததுன்னு அதை வச்சுட்டு அப்புறம் திரும்ப என்ன ஆகுதுன்னா இந்த ஒரு பையன்ட்ட கொடுத்த சார் யூனிஃபார்ம் போட்ட பையன் கொஞ்சம் உயரமாக கருப்பாக இருப்பான் அந்த பையன்ட்ட தான் கொடுத்தேன் ஒரு ஒல்லியான ஒரு பையன்ட்டும் சொல்லணும் இவர் எனக்கு தெரியுமான்னு ஃபோன் பண்ணி அந்த பையனை இவங்க வர்றாங்க கிளம்ப போகிறாங்கப்பா கார் எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறேன் எடுத்துட்டு வந்து சொன்னோன்னே அந்த பையன் ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்குது சார் அருணைத்துறை ஆஃபீஸ் பக்கத்தில் எங்களை கொண்டாந்து நிப்பாட்டிட்டு ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்குது அதில் வந்து சாவி என்கிட்ட வாங்கிட்டு போகிறோம் அந்த பையன் சரி நான் கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வைப்பேன் ரொம்ப நேரம் அவங்கள உட்கார முடியாது நான் கொண்டு போனேனே அவன் அது வர்றதுக்குதான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு சார் எங்கள் பசிக்குதுன்னாங்க அங்கேயே ஒரு இரண்டு காலையில் சாப்பிடாம எங்கேயும் நிப்பாட்டாமல் வந்துட்டோம் புளியோதர கோயிலே வாங்கி அவங்க வண்டி வரக்குள்ளே சாப்பிடுங்கம்மான்னு சொல்றேன் சாப்பிடுவாங்க சரி அப்புறம் ஏன்னா இவங்க லோசுகர் பேசிட்டு வேற ஏதோ மைகானிக்கை வந்துடு போதும் அந்த சாலியை கொடுத்தா அந்த பையன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டாந்து கொடுத்தா இவர்த்தையும் கேட்குறேன் என்னங்க இன்னும் வராமல் இருக்காருன்னு ஏன் வந்துடுவாங்க வந்துடுவாங்கன்னு ஃபோன் பண்ணினா அவர் திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தடவை